இன்னைக்கு டாக்டர் தன்னோட போற தன்னோட மகன் கூடயே நடத்துறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு பாமக ஒரு பெரிய சக்தியாட்டு வட தமிழகத்துல வேணும். அதனாலதான் ஜெயங்கொண்டாம் கூட்ட கூட்டத்துல என்டிஏல பாமக இருக்கு, பாமக நம்ம கூட கூட்டணிக்கு வரும்னு சொன்னாரு. கடலூர் கூட்டத்துல பத்து புள்ளி அஞ்சுக்கு ஆதரவாட்டம் பேசினாரு. ஆனா மீண்டும் நான் சொல்றேன், பத்து புள்ளி அஞ்சுல டாக்டர் ஐயா கிளிய வளர்த்து பூனையை கொடுத்துற மாதிரி எடப்பாடி கிட்ட ஏமாற மாட்டார். டாக்டர் ஐயா சீமான கூட ஒரு ஆப்ஷனா வைக்கிறாரு. டாக்டர் ஐயா தன் கூட இருக்கவங்களை எம்எல்ஏ ஆக்கணும்னு நினைக்கிறாரு. அன்புமணி டாக்டர் ஐயா ஆதரவுல எடப்பாடியில நிற்கிறாருங்கிற செய்திகள்லாம் வருது. அதெல்லாம் நடந்தா எடப்பாடி எம்எல்ஏ ஆகிறதே சிக்கலாயிரும். ஆனா அன்புமணியும் இப்ப வந்து ஏமாந்துருவாரோன்னு ஆரம்பத்துல நினைச்சேன். இவர் பாமக கூட்டணி தேவைன்னு சொன்னதும் நாலு மந்திரி நடிச்சிட்டாரு. இவரு கடலூர்ல பத்து புள்ளி அஞ்சுக்கு ஆதரவா பேசுனதும் அவர் ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டாரு. எடப்பாடி கிட்ட தனித்தனியாகவோ கூட்டாகவோ ஏமாந்துடக்கூடாது. தனித்தனியா இருக்கனால எடப்பாடி கிட்ட ஏமாந்துட கூடாது. வர்ற செய்தி சீமான கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி வீழ்த்தணுங்கிற எண்ண ஓட்டத்துல பலரும் முயற்சி பண்றாங்க. இந்த மாதிரிப்பட்ட செய்திகளின் உண்மை தன்மை வெளியே வரும்போது சீமானுக்கு அது கூடுதல் பலமும் செல்வாக்கும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும். திமுக அணி குறைஞ்சதா சொல்லக்கூடிய ஏழு சதவீத வாக்குல மிக பெரும் பகுதி சீமானுக்கு போயிருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அத்தகைய வாக்கே போகல. அப்போ ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போகும்னு என்ன கேரண்டி இருக்குது? ஏன் சீமானுக்கு போகக்கூடாது?
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
ஆ தம்பி,
பாமக நிறுவனர் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அவரோட அரசியல் பட்டறையிலிருந்து வந்தவர் நீங்க. அதை எப்போதும் நிறைய இடத்துல பெருமையா சொல்லுவீங்க. இப்ப வந்து அவங்க தந்தை மகனுக்குள்ள வந்து ஒரு பனிப்போர் வந்து கட்சியை பாதிக்காதா சார்?
மருத்துவர் ஐயா அவர்களால் தான் தமிழக அளவில் என்னுடைய தகுதியும் திறமையும் வெளிப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியில் எனக்கு அரசியல் தலைமை குழு உறுப்பினர், செய்தி தொடர்பாளர், மாநில துணைத் தலைவர், மூன்று பதவிகளை எனக்கு ஒரு கட்சியில தந்த தந்தார். அதுதான் எனக்கு அந்த கட்சியில வினையாயிற்று. அதுதான் உண்மையிலே அந்த கட்சியில அதெல்லாம் இயல்பு தான். டெலிபரேட்டா அவர் எனக்கு எதையும் டினை பண்ணல. ஆஹ் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வடசென்னை டிக்கெட் தாரான்னு சொன்னாரு. முப்பது லட்ச ரூபா செலவழிக்கன்னாரு. நான் தான் சொன்னேன், ஆஹ் கட்சிக்கு வரக்கூடிய முதல் ராஜ்யசபாவை கொடுங்க. அப்ப அந்த சூழ்நிலையில நம்ம கட்சிக்கு ராஜ்யசபா வருமானு கேட்டாரு. வரும் ஏன் நான் வர வைக்கிறேங்கிற கருத்தையும் சொன்னேன். அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு சீட் எனக்கு தரதா இருந்தாரு. தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அதிமுக பாமக கூட்டணியை நாம் உருவாகிறதுக்கு ஒரு காரணம்ங்கிற என் மீது உள்ள கோபத்துல கலைஞர் வந்து அப்பவே கடுமையா என்ன விமர்சனம் பண்ணாரு. உங்க செய்தி தொடர்பாளருக்கு அந்த அம்மா கூட்டணி தான் விருப்பமா, இந்த கூட்டணி விருப்பம் இல்லைன்னு சொல்லி கத்திரியை போட்டுட்டாரு, கட்டையை போட்டுட்டாரு.
அப்ப முதல்வர் ரெண்டு லட்சம் வாக்கு செங்கல்பட்டுல உள்ளவர், அவரை மீறி என்ன கேண்டிடேட்டா போட்டா ஜெயிக்க விடுவாப் இல்லையா? ஏ கே மூர்த்தி பெரிய ஆர்கனைசர், நம்ம சகோதரர் பெரிய ஆர்கனைசர். அவர் நான் என்னைக்கு அவர் போட்டியாளரா கருதல். அவர்கிட்ட கூட நான் சொன்னேன், வன்னியர்னா நீங்க வாங்க வாங்க மூர்த்தி, நான் வன்னியர் கொடுக்காருன்னா ஐயா எனக்கு தரட்டுன்னு நான் சொல்லியிருந்தேன். டெலிபரேட்டா டாக்டர் எனக்கு டினை பண்ணல. கலைஞர் அவரோட அரசியலை பண்ணிட்டாரு. நானும் டாக்டர் ராமதாசும் இணைஞ்சிருந்தோம்னா பாமகவின் உயரத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போயிருப்போம் போயிருப்போம். இப்ப எல்லாம் காலம் கலைஞருக்கு அரசியல் ராஜதந்திரம் நடவடிக்கை, அவர் அவர் அரசியலை தான் பண்ண செய்வாரு. நான் தப்புன்னு சொல்ல முடியாது. Politics moves and counter moves தான். அதுல நானும் ராமதாசும் சேர்ந்து இருக்க கூடாதுன்னு கலைஞர் நினைச்சாரு. அந்த கத்திரியை கரெக்டா போட்டுட்டாரு. அவரோட அவரோட இது கணக்கு சரிதான். தொண்ணூத்தி எட்டுல அவர் எதிர்பாராத அளவுக்கு ஒரு ப்ளோவை வந்து அரசியல் ரீதியா என்னோட அறிவு ஆற்றல்ல நான் கொடுத்ததுனால கலைஞர் என்னை வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல பாமகக்குள்ள உள்ள புகுந்து அரசியல் பண்ணிட்டாரு. பல விஷயங்கள் சொன்னாரு, உங்க ஆட்களை டீல் பண்ற மாதிரி எல்லாம் டீல் பண்ண முடியாதுன்னா அந்த அளவுக்கெல்லாம் பேசி டாக்டர் எனக்கு தர இருந்ததை அந்த அளவுக்கு ஆஹ் கலைஞர் வந்து காலி பண்ணி விட்டுட்டாரு. ஆனா என்னை பொறுத்த வரையில டாக்டருக்கு எதிராக நான் பல அரசியல் பண்ணினேன். தொண்ணூத்தெட்டு வெற்றிக்கு கூட்டணிக்கு நான் ஒரு முக்கிய காரணம்ங்கனால ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பது பல முறை அதை சொல்லிட்டேன். மனித நீதிக்கு மனிதங்கிற அடிப்படையில தான் நான் அதை செயல்பட்டேன். அதே டாக்டர் ஐயாவுக்கு எதிராக ஜெயலலிதா இடர்பாடு செய்யும் போது இயற்கை டாக்டர் ஐயாவுக்கு பெரிய தண்டனை கொடுத்துங்கிறத நான் தான் சொன்னேன். ஜெயலலிதா கொடுமைக்கு இயற்கை ஜெயலலிதாவுக்கு தண்டனை கொடுத்துங்கிறத நான் தான் பதிவு பண்ணேன். பல முறை அதை பதிவு பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு டாக்டர் தன்னோட போற தன்னோட மகன் கூடயே நடத்துறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு பாமக ஒரு பெரிய சக்தியாட்டு வட தமிழகத்துல வேணும். அதனாலதான் ஜெயங்கொண்டாம் கூட்டம் கூட்டத்துல என்டிஏல பாமக இருக்கு, பாமக நம்ம கூட கூட்டணிக்கு வரும்னு சொன்னாரு. கடலூர் கூட்டத்துல பத்து புள்ளி அஞ்சுக்கு ஆதரவாட்டம் பேசினாரு. ஆனா மீண்டும் நான் சொல்றேன், பத்து புள்ளி அஞ்சுல டாக்டர் ஐயா கிளிய வளர்த்து பூனையை கொடுத்துற மாதிரி எடப்பாடி கிட்ட ஏமாற மாட்டார். டாக்டர் ஐயா சீமான கூட ஒரு ஆப்ஷனா வைக்கிறாரு. டாக்டர் ஐயா தன் கூட இருக்கவங்களை எம்எல்ஏ ஆக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா அன்புமணியும் இப்ப வந்து ஏமாந்துருவாரோன்னு ஆரம்பத்துல நினைச்சேன். இவர் பாமக கூட்டணி தேவைன்னு சொன்னதும் நாலு மந்திரின்னு அடிச்சிட்டாரு. இவரு கடலூர்ல பத்து புள்ளி அஞ்சுக்கு ஆதரவா பேசுனதும் அவர் ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டாரு. எது எப்படியோ எடப்பாடி பழனிசாமி எடப்பாடியில ஜெயிக்கணும்னா வன்னியர் ஆதரவு வேணும். வன்னியர் எழுச்சியை மீறி எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமி ஜெயித்து விட முடியாது. இந்த பலம் ஒன்றுபட்ட பாமகவுக்கு இருந்தது. அதை மீண்டும் அவங்க எடுக்கணுங்கிறதா என்னோட ஆசை. டாக்டர் ஐயா எடப்பாடியோட அரசியல் நகர்வுகளை தெளிவா தெரிஞ்சவர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோரோடு உறவு கலவாமை வேணுங்கிற பாட்டெல்லாம் அவர் சொன்னாரு. அன்புமணி அதை எந்த அளவுக்கு புரிஞ்சிருப்பாருன்னு தெரியல. அதே வேளையில பத்து புள்ளி அஞ்சுக்கான ஆர்ப்பாட்டத்தை சொல்லும் போது வன்னியர் சென்டிமெண்ட்டுக்கு லீடரான டாக்டர் ஐயாவும் ஆதரவு கொடுத்தாரு. ஒரு முடிவுக்கு வரும், நீரடித்து நீர் விளைவதில்லை ஒருதாய் மக்கள். ஒரு முடிவுக்கு வரணும், வரும் நான் கருதுறேன்.
சார், நிறைய பேர் பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க சார். நீங்க உங்க தரப்புல இருந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார், ரெண்டு பேரும் சேர்றதுக்கு?
நான் பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது, கிடையாது. காலம் எல்லாத்துக்கும் மருந்து. ஒன்றிணையணும். எடப்பாடி கிட்ட ஏமாந்துடவும் கூடாது. எடப்பாடி கிட்ட தனித்தனியாகவோ கூட்டாகவோ ஏமாந்துடக்கூடாது. சேர்ந்து ஏமாந்துடக்கூடாது. சேர்ந்தா ஏமாற மாட்டாங்க. தனித்தனியா இருக்கனால எடப்பாடி கிட்ட ஏமாந்துட கூடாது. கிளியை வளர்த்து பூனைகிட்ட கொடுத்த கதையாட்ட ஆயிடக்கூடாது. சில செய்திகள் எல்லாம் அன்புமணி டாக்டர் ஐயா ஆதரவுல எடப்பாடியில நிற்கிறாருங்கிற செய்திகள்லாம் வருது. அதெல்லாம் நடந்தா எடப்பாடி எம்எல்ஏ ஆகிறதே சிக்கலாயிரும்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மீது இந்த ராஜ்கண்ணன் அவர்கள் நிறைய அவதூறு பரப்புறதுக்கு எண்பது லட்சம் அளவுல பணி பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு. விஜயலட்சுமி இஷ்யூ வரப்பெல்லாம் மீன்ஸ் டெம்ப்ளேட் கிரியேட் பண்றதுக்கு ஒரு குழுவே செயல்பட்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க சார். இது யார் சொல்லி இந்த வேலை நடக்குது?
சீமான் வளர்ச்சியை தாங்க முடியாதவங்க, சீமான் கருத்துக்களால காயம்பட்டவங்க, சீமானோட அதிரடி தங்களை பாதிக்கும்னு நினைக்கக்கூடியவங்க இதை செய்திருக்கா தான் நம்ம எடுக்கணும். வர்ற செய்தி சீமான கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி வீழ்த்தணுங்கிற எண்ண ஓட்டத்துல பலரும் முயற்சி பண்றாங்க. நிச்சயமா அது ஆஹ், வெற்றி பெறாது. இந்த மாதிரிப்பட்ட செய்திகளின் உண்மை தன்மை வெளியே வரும்போது சீமானுக்கு அது கூடுதல் பலமும் செல்வாக்கும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும்.
சார், நீங்க பல பேட்டிகள்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஓட்டிங் டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்லுவீங்க. இப்ப வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்தை மிக பிரபலமா நடத்திட்டு இருக்காரு. போற இடங்கள்லாம் கூட்டமா வருது. அது கட்டமைக்கிறாங்களா என்னன்னு தெரியாது. அவர் வந்து உருட்டுகளும் திருட்டுகளும் ஒரு புது பிரச்சாரத்தை எடுத்திருக்காரு சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது. ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக உருட்டுக்கள், திருட்டுக்கள் அந்த மாதிரி மக்கள் மத்தியில ஆளுங்கட்சிக்கு எதிரான இது அரசியலை கொண்டு போறது வரவேற்கத்தக்கது தான்.
சார், அவர் வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துல வந்து இதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதி கொடுக்கா கொடுத்து நிறைவேற்றாத வாக்குறுதியை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போறாரு. இது வந்து கண்டிப்பா வந்து அவருக்கு ஓட்டிங் ஒரு டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி வந்து
அவர் மட்டும்தான் திமுக ஸ்டாலினுக்கு எதிராக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீமான் எடுத்தது மூணு புள்ளி எட்டு சதவீத வாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீமான் எடுத்தது எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு. ஐந்து ஆண்டுகள்ல சீமான் நாலு புள்ளி நாலு சதவீத வாக்கு உயர்ந்திருக்கிறார். திமுக அணி குறைஞ்சதா சொல்லக்கூடிய ஏழு சதவீத வாக்குல மிக பெரும் பகுதி சீமானுக்கு போயிருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அத்தகைய வாக்கே போகல. அப்போ ஆளுங்கட்சி எதிர்ப்பு வாக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போகும்னு என்ன கேரண்டி இருக்குது? ஏன் சீமானுக்கு போகக்கூடாது?
சார், இது வரைக்கும் நாங்க கேட்ட கேள்விக்கு பொறுமையா பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.